தன்னை அறியாமல் தட்டக்கூடிய ஒரு விஷயம் கைதட்டுதான். எதிர் எதிர்பார்த்து வராது. தன்னை அறியாமல் சிரிக்கிறது, அதன் எதிர்பார்ப்பிலே வரக்கூடியது கைதட்டு. எழுபத்தி ரெண்டாயிரம் தசை நார்களும் தூண்டக்கூடிய சக்தி உள்ளங்கையிலே இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு உள்ளங்கையிலே இருக்கிறது. அதனால உன் உடம்பே ஆலயம் தெளிய தெளிந்தாவிற்கு ஜீவனே சிவலிங்கம் என்று மனித உடம்பிற்கு ஒப்பாக ஒரு சிவன் கோயிலை கட்டியிருக்காங்கன்னா அது சிதம்பரம் நடராஜர் கோயில். மனித உடம்பிலே ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் விடக்கூடிய மூச்சுக்காற்றின் அளவு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சுக்காற்றை ஒரு மனிதன் உள்ளே வாங்கி வெளியில விடுறான். ஆரோக்கியமான மனுஷன் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சுக்காற்றை உள்ளே வாங்கி வெளியில விடுறோம். அந்த இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சுக்காற்றை மையமாக கொண்டுதான் சிதம்பரம் நடராஜர் கோயிலில் தங்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்து அறுநூறு ஓடுகளை மேலே பதிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் தசைநார், அந்த ஓடுகளை அடிக்கப்பட்ட தங்க ஆணிகள் எழுபத்தி ரெண்டாயிரம். நம்ம உடம்பிலே முதுகு வண்டு, முதுகுல முதுகுதான் தண்டுவடம், அதான் நேராக நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு தன்மை. முதுகு தண்டுவட இணைப்புல முப்பத்தி ரெண்டு இணைப்பு இருக்கு. அந்த கோயில்ல இருக்க கொடிமரத்துல முப்பத்தி ரெண்டு இணைப்பு இருக்கு. சிதம்பரம் நடராஜர் கோயில்ல கொடிமரத்தோட இணைப்பு முப்பத்தி ரெண்டு. மனித உடம்புல ஒன்பது வாசப்படி இருக்கு. அந்த கோயிலையும் ஒன்பது வாசப்படி இருக்கு, ஒன்பது வாயில்கள் இருக்கு. மனித உடம்புல இதயம் தான் கருவறை, இடது பக்கம் இருக்கு இதயம் கருவறை. எல்லா கோயில்லையும் கதவை திறந்தோனே அப்படியே முன்னாடி சாமி கருவறை நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியும், இறைவன் நம்ம கண்ணுக்கு தெரிவாரு. ஆனா சிதம்பரம் நடராஜர் கோயில்ல கதவை திறந்தோம்னா சாமி தெரியாது. இடப்புறமாக நடராஜ பெருமான் காட்சியளிப்பார். நம் இதயத்திலே, நம் உடம்பிலே இதயம் இடப்புறமாக இருக்கிறது. அதை மையமாக கொண்டு அங்கே நடராஜ பெருமான் இடப்புறமாக காட்சியளிக்கிறார். மனித உடம்பிற்கு ஒரு ஆலயத்தை கட்டினான் என்றால் அது தில்லையிலே சிதம்பரம் நடராஜர் ஆலயம்.